ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிம்பிள் ஈஸி aval uppuma பார்க்கலாம். ஒரு பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு தாளிச்சுக்கணும். மீடியம் சைஸ் வெங்காயம் மூணு, பச்சை மிளகாய் மூணு, கொஞ்சம் இஞ்சி எல்லாத்தையும் மெல்லிசாக நீள வாக்கில் கட் பண்ணி போட்டு வேர்க்கடலை ரெண்டு ஸ்பூனும் போட்டு கருவேப்பிலையை சேர்த்துக்கணும். சிம்பிளாக செய்கிற உப்புமாவில் கூட கலர்ஃபுல்லாக கொஞ்சம் காய்கறி சேர்த்தோம்னா ரிச்சாக ரொம்ப டேஸ்டியாகவும் பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாவும் இருக்கும். ஒரு கேரட்டு, நாலு ஸ்பூன் பட்டாணி, கொஞ்சம் காலிஃப்ளவர், உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் பொடி பொடியாக நறுக்கி போட்டு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டு வதக்கிக்கணும். இப்போது ஒரு ஸ்பூன் உப்பும் சேர்த்து அரை டம்ளர் தண்ணி சேர்த்து ஆறு ஏழு நிமிஷம் மூடி வச்சிடணும். இது அப்படியே நல்லா வேகட்டும். இப்போ அவல் எடுத்துக்கணும். மெல்லிஸ் அவலோ கெட்டி அவலோ சகப்பு அவலோ எது வேணால் யூஸ் பண்ணலாம். அவலை நல்லா களைஞ்சு சுத்தமாக தண்ணியை வடித்து அப்படியே நாலஞ்சு நிமிஷம் வச்சுருக்கணும். சப்போஸ் கெட்டி அவலாக இருந்தால் களைஞ்சதுக்கப்புறம் அஞ்சு நிமிஷம் ஊற வச்சுட்டு தண்ணியை வடிய விட்டு வச்சுக்கணும். மெல்லிசாக இருக்கிற அவலை ஊறவே வைக்க வேண்டாம். இப்போது வெந்த காய்களோட அவலை சேர்த்து நல்லா கலக்க வேண்டியது தான். டேஸ்டி உப்புமா ரெடி. மேலே பொடியாக கொத்தமல்லி தூவி இன்னும் ரிச்சாக ஆக்கணும்னா கொஞ்சம் ட்ரை கிரேப்ஸு, மெல்லிசாக கட் பண்ணின பாதாம், முந்திரி சேர்த்தா சூப்பராக இருக்கும். விருந்தில் ஒரு ஐட்டமாகவே இதை வைக்கலாம். அந்த அளவுக்கு ரிச்னஸ் இருக்கும். இப்படி ரிச்சாக செய்கிற உப்புமாவுக்கெல்லாம் தொட்டுக்கிறது கூட சட்னி எதுவுமே தேவையில்லை, அப்படியே சாப்பிட்லாம். Bye friends.